குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம், குரு ராமகிருஷ்ண அறக்கட்டளை, ஜோதிட தளபதி youtube சேனல் நடத்தும் 114வது ஜோதிட கருத்தரங்கம். இந்த கூட்டத்திற்கு சிறப்பழைப்பாளராக வருகை தந்த அனைவருக்கும், சிறந்த ஜோதிட ஜாம்பவான்களுக்கும், ஜோதிட மாணவர்களுக்கும், ஜோதிட ஆர்வலருக்கும், ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் பணிவான பூபதிராஜனுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, குருவே சரணம், குரு வாழ்க, குருவே துணை. இந்த மந்திரத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நீங்கள் யாரையாச்சும் வாழ்க வாழ்கன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வாழ முடியும். அப்போ உங்களுக்கு யார் அப்படின்னு யோசனை பண்ணிக்கங்க. அதை நீங்கள் வாழ்க வாழ்கன்னு சொல்லும் போது தான் எங்கள் செயலாளர் இருக்காருன்னா தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு தான் அவர் வாழ முடியும். நான் எங்கள் செயலாளர் வாழ்க எங்கள் செயலாளர் வாழ்கன்னு தான் அவர் ஓடி ஆடி வேலை செய்வார். அதே தான் பொருளாளர் இருக்கும். அப்போ நம்ம எங்கே போனாலும் ஒருத்தரை வாழ்த்து தான் பேசணும். இதை ஒன்று தெரிஞ்சுக்குங்க. 48 நாளில் அல்லது 108 நாளில் லட்சாதிபதியாக கோடீஸ்வரனா ஆகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. இது 100க்கு 200% நடக்குங்க. இது வந்து தாந்திரிகத்தில் ராஜவசிய பரிகாரம். தசரத சக்கரவர்த்திக்கு முதல் மனைவி, குழந்தை பிறக்கல. 1000 மனைவி. உண்மையா போய்ங்களா? தசரத சக்கரவர்த்திக்கு 1000 மனைவிங்கிறது உண்மைதானே? அப்ப 1000 மனைவி திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் முதல் மனைவிக்கு ராமர் பிறந்தார். அது ராஜவசிய பரிகாரம். உண்மைங்களா பொய்ங்களா? ராஜவசிய பரிகாரம்னா என்னங்க? நீங்க என்னமோ புதுசா சொல்றீங்களே அப்படின்னா, அந்த காலத்துல ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு ராஜாக்களும் ஜோதிடர் அணுகி இந்த காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்கு போருக்கு போலாமா, அந்த நாட்டை பிடிக்க முடியுமா அப்படின்னு சகுன நிமித்தம் ஜோதிடம் எல்லாமே பார்த்து தான் அந்த நாட்டுக்கு போவாங்க. இதே ஒரு நாடு நம்ம நாட்டுக்கு படையெடுத்து வருதா, அப்ப நாம் என்ன பண்ணணும்? அந்த மன்னருக்கு கால சூழ்நிலைகள் ஜாதக கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போர் தொடுப்பாங்க, இல்லைன்னா சமாதானமா போவாங்க. இப்ப நமக்கு நேரம் நல்லா இருந்தா எது வேணாலும் செய்யலாமா? உண்மைகளா போய்ங்களா? நேரம் சரியில்லைன்னா நம்ம அமைதியா இருக்கணும்ல.
ஆனா நம்ம நேரம் சரியில்லாதப்ப தான் கடன் வாங்கி வீட்டை அடமானம் வச்சு, நகை நட்டு அடமானம் வச்சு தொழிலில் அதிக முதலீடு போடுவோம். நேரம் நல்லா இல்லாதப்ப தான் நம்ம எல்லா செலவுகளும் கடன் வாங்குவோம். அந்த லோனு இந்த லோனு எல்லாம் வாங்கிட்டு மாட்டிக்குவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பரிகாரம் இருக்குங்களா அப்படின்னா, உங்க உடம்புல மூணாவது மனிதன் நாற்றம் அடிக்குதுன்னா உடம்ப சுத்தப்படுத்திக்கணும். உங்க உடம்ப சுத்தப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? ஐயா, வாசனையா இருக்கிற இடத்துல தாங்க சுக்கிரன் இருக்கும். சுக்கிரன் இருக்கிற இடத்துல தாங்க குரு இருக்கும். காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 9ஆம் இடம் தனுசு. அங்க ஒரு கிரகம் கூட பகை கிடையாது. இருக்குங்களா? தனுசுல ஏதாச்சும் ஒரு கிரகம் பகையா இருக்குதுங்களா? இல்ல ஒரு கிரகமாவது உச்சமா இருக்குங்களா? கிடையாது. அங்க குருவுக்கு தான் ஆட்சி, மூல திரிகோணம் எல்லாமே. ஆனா அங்க சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. நீங்க ஒண்ணும் வேண்டாம், புதுசா இந்த JOTHIDATHALAPATHI YouTube சேனல் பார்க்கறவங்க, ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் இதை திருப்பி திருப்பி பாருங்க. ஒரு 12 கட்டத்தை போட்டு 9 கிரகத்தை போட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எவ்வளவு வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு. மேசத்துக்கு 2ஆம் இடம் சந்திரன் உச்சம். அங்க ஏன் சந்திரனுக்கு உச்சம் கொடுத்தாங்க? சுக்கிரனுக்கு ஏன் ஆட்சி கொடுத்தாங்க? அங்க ஏன் ராகுக்கு உச்சம் கொடுத்தாங்க? அதை சிந்திக்கணும். அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியம், 2ஆம் இடம் தனம் லட்சம். 9ஆம் இடம் தனம் பாக்கியம் கோடி. அங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இருக்கா? இருக்குங்களா ஐயா? சரி. அதே மேசத்துக்கு 12ஆம் இடத்துல ஏன் சுக்கிரனுக்கு உச்சத்தை கொடுத்தாங்க? அது எந்த நட்சத்திரத்துல கொடுத்திருக்காங்க? சுக்கிரன் எந்த நட்சத்திரத்துல உச்சம்? ரேவதி நட்சத்திரத்துல உச்சம். சரிங்களா? கன்னியில சித்திர நட்சத்திரத்துல நீச்சம். இத வந்து இந்த ரேவதியும் சித்திரையும் நீங்க நோட் பண்ணாவே சுக்கிரனை பிடிச்சிடலாம். சரிங்களா? அதே மாதிரி குரு எங்க உச்சமாகிறாரு? கடகத்துல பூச நட்சத்திரத்துல. அப்ப அவர் எங்க நீச்சமாவாரு? என்ன நட்சத்திரத்துல?
அது உங்களுக்கே விட்டுறேன், சரிங்களா? அப்ப இந்த பாத அமைப்புகளை நம்ம பார்க்கணும். அப்ப நான் ஒண்ணு தெளிவா சொல்றேன் பாருங்க. உங்க மனைவியை நீங்க திட்ட திட்ட வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. உண்மையாலுமே சொல்றேன். உங்க வீட்டுல தலைநாளையில ஒரு பொண்ணு பிறந்ததா திட்டுனீங்கன்னா பணம் வராது. ஏன்? வீட்டோடைய மகாலட்சுமியே உங்க மனைவியும் உங்க மூத்த மகளும் தான். அப்ப இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, மகாலட்சுமி எங்க இருக்காங்க? பெருமாளுடைய பாதத்துல இருக்காங்க. ரேவதி நட்சத்திரம் பாத நட்சத்திரம், பாத ரச்சு. உண்மைங்களா போய்ங்களா? ஓகேங்களா? துரியோதரன் கிருஷ்ணர்கிட்ட போகும்போது தலைமேட்டில் போய் நின்னாரு. அர்ஜுனன் பாதத்துல போய் உட்கார்ந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் வராங்கன்னு கிருஷ்ணருக்கு தெரியும். ஆனா ஏன் அவர் பாதத்தை இருக்கிற அர்ஜுனை முத முத பார்த்தாரு? முத முத போனது துரியோதரன், ரெண்டாவதா போனது தான் அர்ஜுனன். ஆனா எங்க இருந்தாரு? பாதத்துல உட்கார்ந்த அர்ஜுனனை தான் பார்த்தாரு. உண்மைங்களா? தலைமேட்டில் இருக்கவங்கள பார்க்க முடியாது, தலகணத்துல இருக்கவங்கள யாரையும் பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அப்ப பெருமாளை வந்து ஏன் பாதத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதே இந்த புராணத்துல தான் இருக்கு. புரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம பெருமாளை போய் பாதத்தை பார்த்துட்டு தான் முகத்தை பார்க்கணும்னு சொல்றாங்கல்ல, அது ஏன் அப்படின்னா இதுதான் விளக்கமே. அப்ப ஏன் சுக்கிரன் ரேவதியில உச்சம், பெண்களுக்கு கொலுசு வெள்ளியில போடுறாங்க? கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன் பெண்களுக்கு வெள்ளியில மெட்டி போடுறாங்க? எல்லாமே பாதத்துல தான் இருக்கு. கண்டக்காலுக்கு கீழே தாங்க கொலுசு மெட்டி எல்லாமே இருக்கு. உண்மைங்களா போய்ங்களா? அப்ப இதுல நல்லா சிந்திச்சு பாருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 6 மணிக்கு என்ன ஓரம் நடக்குது? சூரிய உதயத்தை கனெக்ட் பண்ணிக்கங்க. குரு ஓரம் நடக்குது. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு என்ன ஓரங்கய்யா? குரு ஓர. வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு மாலை, மாலை சாயங்காலம் 6 மணிக்கு குரு ஓரை. ஏன் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்றணும், ஊதுபத்தி காட்டணும், சாம்பிராணி காட்டணும் ஏன் சொல்றாங்க? சுக்கிரனுடைய கிழமையில குரு ஓரையில வெள்ளிக்கிழமை மாலையில தீபம் ஏற்றணும், சாம்பிராணி காட்டணும், ஊதுபத்தி காட்டணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, குருவோடைய ஓரையில அதை வழிபாடு பண்ணணும்.
வாரத்தில் 2 நாள் தயவு செய்து ஒவ்வொருத்தர் வீட்லையும் இதை செய்யணும். அப்பதான் நீங்க 48 நாள்லயோ இல்ல 108 நாள்லயோ நீங்க லட்சாதிபதியோ கோடீஸ்வரர்களா வந்துருவீங்க. இதுக்கு 100க்கு 200% நான் கேரண்டி. இது தாந்திரிகமா எடுத்துட்டாலும் சரி, பரிகாரமா எடுத்துட்டாலும் சரி, ஆனா இதுக்கு பேர் ராஜவசிய பரிகாரங்கள். சரிங்களா? இதை நான் சொல்றேன். சொல்றதுக்கு முன்னால விளக்கம் கொடுக்கணும் இல்ல. ரெண்டாவது, செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு என்ன ஓரை? சந்திர ஓரை. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு சந்திர பகவானுடைய ஓரை. செவ்வாய்க்கிழமை மணிக்கு 6 மணிக்கு மேல இப்ப எந்த வீட்லயும் காசு தராங்களா? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல எந்த வீட்லயாச்சும் காசு தருவாங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இறங்க பொழுதுல வந்து காசு கேட்கறியா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இறங்க பொழுதுல வந்து காசு கேட்கறியா? சொல்றாங்களா சொல்லியா? இந்த 2 கிழமையை மட்டும் நீங்க பிடிங்க. நான் தான் சொன்னேன்ல, யாரு தாடி வைக்கணும், யாரு தாடி வைக்க கூடாது, யாரு மீசை எடுக்கணும், யாரு மீசை எடுக்க கூடாது. இன்னைக்கு தளபதி விஜய் மீசை எடுத்துட்டு வராரா? ஏன்? அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே அவர் மீசை எடுத்துட்டு வராரு. எம்ஜிஆர் மீசை எடுத்தாரா? எல்லாரும் மீசை எடுத்தா பணம் வராது. எல்லாரும் மீசை வச்சாலும் பணம் வராது. எல்லாரும் நரேந்திர மோடிஜி பாரத பிரதமர் தாடி வச்சிருக்காரா? ஜக்கி வாசையா தாடி வச்சிருக்காரா? எல்லாரும் தாடி வச்சா பணம் வராது. சரிங்களா? நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்குது, குரு எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து தான் நம்ம செய்யணும். சரிங்களா? அப்ப இதெல்லாம் ராஜவசிய பரிகாரங்க. இதை நான் சொல்றேன். செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேல தோப்பு கரணம் போட்டாலும் அங்க பிரச்சனை பண்ணாலும் வீட்டுல எந்த வீட்லயும் பணம் தர மாட்டாங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல எந்த வீட்டுல காசு கேட்டாலும் தரமாட்டாங்க. அப்படி தந்துட்டாங்கன்னா அவங்க ரோகம் போச்சு. யாரு கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டுல ரோகம் போச்சு. இது உண்மைங்கய்யா. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு குரு போற, வெள்ளிக்கிழமை காலையில இல்லைங்க, அதுக்குன்னு சில பேர் வீடியோல கேட்பாங்க. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு குரு ஓரை, செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு சந்திர ஓரை, சந்திரமங்கல யோகம். கிழமைநாதனையும் ஓரை எடுத்துக்கணும். இங்க வெள்ளிக்கிழமை கிழமைநாதன் சுக்கிரன், ஓரை குரு. இதை எடுத்துட்டீங்களா? இப்ப 108 நாள்ல உங்களுக்கு 48 நாள்லையும் வரலாம், 108 நாளையும் வரலாம். சரிங்களா? இதை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்றேன் ஐயா. இந்த கட்டி சாம்பிராணி இருக்கும், சதுரகிரியில கிடைக்கும்.
சரிங்களா? பால் சாம்பிராணி, இன்னும் என்னென்ன சாம்பிராணியோ சொல்லுவாங்க. கட்டி சாம்பிராணி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி நான் சொல்லைங்க, கட்டியா சாம்பிராணி இருக்கும். அது சதுரகிரி போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கிலோ 250 ரூபா, 300 ரூபா. அந்த சாம்பிராணி வாங்கி நல்லா இடிச்சு ஒரு டப்பாவில் போட்டுக்குங்க. சரிங்களா? மருதாணி விதை இருக்கும்ல, மருதாணியோடைய செடியில வந்து அந்த விதை காய் காய்ச்சி இருக்கும். அது காஞ்ச காயை பொறுக்கிக்குங்க, நல்லா நுணுக்குங்க, சாம்பிராணியில கலக்குங்க. சாம்பிராணியில கலக்குங்க. கலக்குனதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு மேல உங்க வீட்டில் இருக்க மகாலட்சுமி, உங்க மனைவி அல்லது உங்க மகள், அவங்க தான் தீபம் ஏத்தணும். அவங்க தான் தீபம் ஏத்தணும். பெண்கள் தான் வீட்டுல தீபம் ஏத்தணும். ஆண்கள் தீபம் ஏத்தவே கூடாது வீட்டுல. சரிங்களா? சொல்றதை கேளுங்க. ஏங்க அவங்க எங்க இருக்காங்களோ அவங்க அங்க பார்த்தா அங்க பண்ண சொல்லுங்க. சரிங்களா? அந்த தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் சாம்பிராணி கரண்ட்ல நெருப்பு கறி இருக்கு பாத்தீங்களா, அடுப்பு கறி, அந்த நெருப்பு போட்டு அந்த சாம்பிராணிய வீடு ஃபுல்லா ஒவ்வொரு அறையும் கழிவறை முதல் அந்த சாம்பிராணிய செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல. ஐயா 2 கிலோ சாம்பிராணி வாங்குவீங்களா? 500 ரூபா வருங்களா? இது உங்க வீட்டில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் 108 நாள் பண்ண சொல்லுங்க. 108 நாள்னா செவ்வாய் வெள்ளி 2 நாள் ஆச்சு. வாரத்துக்கு 2 நாள், மாசத்துக்கு எத்தனை நாள் ஆச்சு? 8 நாள். இதை நீங்க செய்யும் போது ஐயா, இதை நீங்க செய்ய செய்யவே உங்க வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வந்துடும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாசனையா மனமா இருக்கணும். இது ஒரு பரிகாரம் முடிச்சிட்டீங்களா? இதை செய்யுங்க. ரெண்டாவது, வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வீடு வலிக்கணும். தினசரி வீடு வலிக்க கூடாது. வீட்டை எப்ப வலிக்கணுங்க? வியாழக்கிழமை அன்னைக்கு வீடு வலிக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன கிழமை வலிக்கணும்? திங்கக்கிழமை அன்னைக்கு வீடு வலிக்கணும். சரிங்களா? ஒண்ணு திங்கக்கிழமை, இல்லைன்னா வியாழக்கிழமை. இந்த 2 நாள்ல வீட்டை சுத்தம் பண்ணுங்க, வலிக்க சொல்லுங்க. அப்ப டைல்ஸா இருந்தாலும் சரி, கிரானைட்டா இருந்தாலும் சரி, இல்ல காங்கிரீட் வீடா இருந்தாலும் சரி, சரிங்களா? கொஞ்சோண்டு ஒவ்வொரு பக்கெட்டும் அவங்க வீடு சுத்தம் பண்ற இடத்துல கல்லுப்பு அந்த தண்ணியில போட்டு கலக்கிவிட்டு வீட்டை சுத்தம் பண்ண சொல்லுங்க. உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, ஒரு கை உப்பு போட்டு அந்த தண்ணியில கலக்கி வீட்டை சுத்தம் பண்ண சொல்லுங்க. அப்ப வீட்டுல இருக்கிற தீய சக்திகள், கெட்ட கிருமிகள் வெளியில போயிரும். சரிங்களா? இதையும் செய்யுங்க. இதை செய்ய செய்ய உங்க வீட்டுல நோய் நொடி குறையும், பிரச்சனைகள் குறையும், தீய சக்தி இருக்காது, கண் திருஷ்டி இருக்காது, செய்வனே இருக்காது.
சரிங்களா? இதை நீங்க செய்யும் போதும் உங்க வீட்டுக்கு மகாலட்சுமி குடி வருவா. ரெண்டாவது, இன்னைக்குங்கய்யா கேரளாவில் எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, அங்க 5 மணிக்கு எந்திரிச்சாலும் 3 மணிக்கு எந்திரிச்சாலும் குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்கு போவாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல எத்தனை பொண்ணுங்க அப்படி போறாங்க? காலையில 11 மணி ஆனாலும் அந்த நைட்டி கழட்டுறதில்ல, அந்த யூனிஃபார்ம் மாத்துறதில்ல, எதுவும் பண்றதில்ல. சரிங்களா? இதை வந்து அந்த வீட்டில் இருக்க மனைவிமார்கள் தான் கணவன் சம்பாதிக்கணும், பசங்க சம்பாதிக்கணும், நமக்கு நகை நட்டுலாம் வேணும், பணங்காசுலாம் வேணும் அப்படின்னா அந்த பெண்கள் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சமையல் அறைக்கு போய் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு தான் மற்ற வேலைகளை செய்யணும். இது உண்மையா போய்ங்களா? எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு ஜோசிக்கர்ட்ட கொடுத்துருவாங்க, ஜாதகத்தை கொடுத்துருவாங்க, பரிகாரத்தை கொடுத்துருவாங்க, சொன்னாலாம் நடக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு பழகணும். சரிங்களா? ரெண்டாவது, காலையில எந்திரிச்சோனையும் நல்லவனோ கெட்டவனோ கணவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கணும். பெண்கள் தன்னுடைய கணவனுடைய படுத்திருக்கும் போது பாதத்தை தொட்டு வணங்கணும். அப்பதான் பெண்களுக்கு சகலமும் வரும். மகாலட்சுமி எங்க இருக்காங்க? மகாலட்சுமி இல்லாம பெருமாள் இல்ல. சரிங்களா? ஆனா பெருமாள் எங்க வச்சிருக்காரு மகாலட்சுமிய? ஆனா மகாலட்சுமி எங்க இருக்காங்க? பெருமாளுடைய பாதத்தில் இருக்காங்க. சனீஸ்வர பகவான் எங்க பிடிக்கிறாரு முத முத? ஏன் எந்த நட்சத்திரத்திலேயா சனீஸ்வரன் நீச்சமாகிறாரு? ஐயா, 10 டிகிரியில உச்சமாகிறாரு சூரியன். சரிங்களா? மேசத்துல 10 டிகிரில உச்சமாகிறாரு. சனீஸ்வர பகவான் அங்க எத்தனை டிகிரில உச்சமாகிறாரு? சுவாதி 2ஆம் பாதம். அப்ப எத்தனை டிகிரி இருக்கு? துலாம்ல சித்திரை 1 2, இதுல 2, 4 பாதத்தை கூட்டினா என்ன? இப்ப வந்துருச்சுங்களா? அஸ்வினி நட்சத்திரம் என்ன ரச்சு வருது? ஓகேங்களா? அங்க ரேவதியில உச்சமாகிறது சுக்கிரன், இங்க அஸ்வினில நீச்சமாகிறது சனி பகவான். அப்ப சனீஸ்வர பகவான் எங்க வந்து பிடிக்கிறாரு?
பாதத்தை. அப்ப நம்ம பாதத்தை சுத்தமா வச்சுக்கணுமா? எங்க போனாலும் பாதத்தை சுத்தமா கழுவணுமா? வீட்டுல வெளியில இருந்து போறீங்க, அப்ப இங்க இருந்து எத்தனை பேர் போனாலும் சரி, வீட்டுக்கு போனா கை கால் மூஞ்சி கழுவணும். ஏன் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வெளியில நம்ம நல்லது கெட்டது எங்க வேணாலும் சந்திப்போம், வீட்டுக்குள்ள போகும்போது என்ன பண்ணணும்? வீடு வந்து கோயில் மாதிரிங்கய்யா. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள போனா கை கால் கழுவிட்டு போகணும். அப்ப நம்ம என்ன பண்றோம்? இந்த உப்பை போட்டு நம்ம வந்து சுத்தம் பண்ணும் போது வீடு வந்து கிளியர் ஆயிரும். இப்ப வந்து சாம்பிராணி மருதாணி விதை போட்டு நம்ம பண்ண சொல்லிட்டோம். ரெண்டாவது வீட்டுக்கு உப்பு போட்டு செய்ய சொல்லிட்டோம். மூணாவது மனைவிமார்கள் கணவனுடைய காலை அதிகாலையில தொட்டு வணங்கிட்டு குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்கு போகணும். அங்க சமையல் அறையை சுத்தம் பண்ணிட்டு தான் பால் காய்ச்சணும். சரிங்களா? அடுத்தது மனைவி என்ன கேட்டாலும் கணவன் வாங்கி தரணும். சரிங்களா? சம்பாரிச்ச காசை யார்கிட்ட கொடுக்கணும்? மனைவிட்டு தான் கொடுக்கணும். உனக்கு வேணும்னா மனைவிட்டு வாங்கிக்கோ, அப்படி கொடுத்து பண்ணணும். அப்படிலாம் நான்லாம் கொடுக்க மாட்டேங்க. சரி கொடுக்காட்டி போ, இதையாவது செய். சரிங்களா? அடுத்தது என்னங்க? இந்த பூமியில நாம என்னென்னமோ பண்றோம், அத்தனையும் இந்த பூமாதேவி தாங்குது இல்ல. பெண்ணும் அப்படித்தான். அப்ப வீட்டுல ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி ஒரு கிண்ணம் வைக்கிறீங்கல்ல, ஐயா பெங்களூர்ல இருந்து வராரு, மாசத்துல ஒரு டைம் பச்சை கற்பூரம் எனக்கு ஒரு 1/4 கிலோ கொடுத்துருவாரு ஃப்ரீயாவே. இந்த அச்சய பாத்திரம் மாதிரி வச்சு தண்ணி ஊற்றி பூவெல்லாம் போடுவீங்களா, அதுல வந்து ஒரு 5 ரூபா காயினு அல்லது 1 ரூபா காயினு இதை போட்டுருங்க. 2 ஏலக்காய் அதுக்குள்ள போட்டுருங்க. 2 பச்சை கற்பூரம் நுணுக்கி அதுக்குள்ள போட்டுருங்க. வாரத்துல ஒரு நாள் இல்ல வாரத்துல 2 நாள் செய்யுங்க. இந்த 48 நாள் 108 நாள்ல உங்களுக்கு பணம் கட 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 கடன்னு வர ஆரம்பிச்சிடும். அது தொழில் ரீதியாவோ வியாபார ரீதியாவோ இல்ல உங்களுக்கு வர வேண்டிய பணமா இருந்தாலும் வர ஆரம்பிச்சிடும். உங்க வீட்டுல பண பற்றாக்குறை இல்லாம இருக்கும். இதுக்கு நான் 100க்கு 200 விழுக்காடு உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன். நாம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு இப்ப எக்ஸாம் முடிச்சுட்டு இருப்பாங்க, காலேஜ் போக முடியாம குடும்ப சூழ்நிலை இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போக முடியாம கஷ்டத்தில் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கல்விக்கு உண்டான தொகை நாம கொடுத்தால் இது நம்ம வம்சம் விருத்தியாகும். இது எப்ப செய்யணும்? நம்ம லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி ஓரை வரும்போது அந்த தானத்தை செய்யணும். சரிங்களா? இதை நாம செய்யும் போது அந்த நம்ம கொடுக்கிற பணத்துல அந்த குழந்தை ஒரு 5000மோ 10,000மோ அது நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யும் போது அப்ப என்ன ஆகும்? இந்த ரேவதி நட்சத்திரம் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சுக்கிரன் உச்சமா இருக்குல்ல, புரியுதுங்களா? சரி, ரெண்டாவது, இந்த சந்திரன் கேது சேர்ந்தா என்ன பண்ணணும்? பைத்தியக்காரன், குழப்பவாதி, சித்தர்கள் வழிபாடு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்ப கன்னி ராசியில சந்திரன் போய், சந்திரன் ஜனன காலத்து சந்திரன் கூட கோச்சார கேது வந்துட்டு இருக்கு. தம்பி அருமையா சொன்னார். அப்ப இப்ப என்ன பண்ணணும்? நல்லா பட்டை போட்டு, நல்லா மாலை போட்டு சுத்தபத்தமா இருந்தா போதும். ஒரு ஆன்மீகத்துல இருக்கிற இது வந்துட்டீங்கன்னா இந்த சந்திரன் கேது உங்களுக்கு யோகத்தை செய்யும். இப்ப ஜனன காலத்திலேயே எனக்கு சந்திரன் கேது சேர்ந்திருக்குங்கய்யா. எத்தனை படாத பாடுபட்டிருப்பாங்க, எத்தனை ஜோசியர்களை பார்த்திருப்பாங்க, எத்தனை பரிகாரங்கள் பண்ணிருப்பாங்க. ஐயா பயப்படாதீங்க இந்த சந்திரன் கேதை பார்த்து. சந்திரன் மனோகாரகன், கேது ஞானகாரகன்யா. ஏங்க பயப்படுறீங்க? பிச்சை எடுங்கய்யா. சொல்றாங்களா சொல்லியா? இப்ப ஒவ்வொரு மாத மீட்டிங்க்கும் அன்னதானத்துக்கோ அல்லது சங்க வளர்ச்சிக்கோ என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஜாதகம் பார்த்து அதுக்கு பணம் கொடுத்துட்டு சங்க வளர்ச்சிக்கு அன்னதானத்துக்குன்னு இல்ல சங்க வளர்ச்சிக்குன்னு ஏதோ ஒரு உதவிகள் பொன்னாடை முதல் எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ஜாதகம் பார்த்து திருப்தியானதுக்கு அப்புறம் அவங்க செய்யறாங்களா செய்யலீங்களா? நம்ம ஜாதகம் பார்த்தது சரியில்லைன்னா அவங்க செய்வாங்களா? அப்ப அவங்க செய்யறாங்கல்ல. அப்ப இந்த சந்திரன் கேது இருந்தா காவி வேட்டி கட்டு, உத்ராஜ மாலை போடு, நல்லா விபூதி போடு, நல்லா குங்குமம் போட்டு வை, தினம் ஒரு கோயில்ல வழிபாடு பண்ணு, நல்ல ஒழுக்கமா இரு. சந்திரன் கேது சேர்ந்தா ஒழுக்கம் தவறுனால் உனக்கு பிரச்சனை. சந்திரன் கேது இருந்து நீ ஒழுக்கமா இருந்தா உனக்கு அதுதான் யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது சனி சந்திரன். இதுக்கே இன்னும் நிறைய பரிகாரம் இருக்கு. சந்திரன் கேதுக்கே இன்னும் நிறைய பரிகாரம் இருக்கு. ஐயா ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த மாதிரி செய்கிறேன், எனக்கு ஒரு 2000 ரூபா கொடுங்க, ஒரு 5000 ரூபா கொடுங்க, 10,000 ரூபா கொடுங்க அப்படின்னு கேளுங்கய்யா. இல்லையா ஏதோ ஒரு சிவன் கோயிலில் போய் ஒரு 7 நாள் இருந்து பிச்சை எடுங்கய்யா, இந்த சந்திரன் கேது பாதிப்பு உங்களுக்கு குறைஞ்சிருங்கய்யா, யோகத்தை கொடுக்குமையா. ஏய் இந்த ஆள் இவ்வளவு நல்லா தான் இருக்கான், இவன் வந்து பிச்சை எடுக்கிறானே அப்படிங்கும் போது அந்த தோஷம் உங்களுக்கு விலகிரும் கண்டிப்பா. உங்களை அவமானப்படுத்தினா அந்த தோஷம் போயிருச்சு. ஆனா என்ன பண்ணும்? திருவோடு எடுத்து பிச்சை எடுக்க சொல்லல, தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. செஞ்சறவன் செய்வான், செய்யாதவன் திட்டுவான். அப்ப திட்டும் போது என்ன ஆகும்? உங்க சந்திரன் கேது அவனுக்கு போயிடும். உண்மையாதான். ஒருத்தனை எட்டி வச்சா என்ன ஆகும்? ஏன் காலில் உதைக்க கூடாதுங்கிறாங்க?
அவனுடைய தோஷம் நமக்கு வந்துடும். ஏன் ஒருத்தர் காலில் உழுவ கூடாதுங்கிறாங்க? அவனுடைய பாவம் நமக்கு வந்துடும். ஐயா ரெண்டு காலில் தாங்கய்யா எல்லாமே இருக்கு. சுக்கரனும் அங்கதான் இருக்கு, பெருமாளும் அங்கதான் இருக்கு, சனீஸ்வர பகவானும் அங்கதான் இருக்காங்க. அப்ப நாம இதை செய்யணும். சந்திரன் கேது இருந்தா பயப்படாதீங்க, தைரியமா கோடி சொன்னாங்கய்யா. சரி, ஜனன காலத்துல சந்திரன் சனி சேர்ந்திருக்கு. ஐயா என் ஆபீஸ் நானே கூட்டுவேன், நானே பெருக்குவேன், எல்லாமே சுத்தம் பண்ணுவேன். சரிங்களா? ஒரு பிரபலமான ஜோதிடர் சொன்னாங்க. சரிங்களா? சனி சந்திரன் சேர்ந்திருக்கா, சனி பகவானுடைய தாக்கமா, நீ வேலை செய்ய, நீ கஷ்டப்படு, உன் ஆபீஸுக்கு நீ வேலை செய்ய, நீயே ஓனராரு, நீயே ரூம் பாயாரு. சரிங்களா? அப்ப இந்த சனி கேது சேர்ந்தோம்னா ஐயா டாய்லெட்டு கூட நம்ம கழுவலாங்க ஐயா, தோசை விளையிறோம். ஏன் இவ்வளவு பெரிய ஆள் அவர் டாய்லெட் கழுவிட்டு இருக்கான், தோசை விளையிறோம். ஐயா கல்லடிக்கு கூட படல, கண்ணடிக்கு படக்கூடாது. சரிங்களா? பெரியவங்க சொல்லியிருக்காங்களா சொல்லியா? அப்ப நாம எவ்வளவு பெரிய வளர்ந்தாலும் நாம வந்து 4 பேருக்கு முன்னால அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் அது நமக்கு யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? சரி, சந்தன மரம் ஐயா நானே வாங்கி வச்சிருக்கேன். ஈரோட்டில் பூமுகாரில் 1500 ரூபா கொடுத்து ஒரு 10 கிராம் ஒரு சந்தன கட்டை என்னுடைய டிராவல் இருக்கும். ஏன் சொல்றேன், சந்தன கட்டை பில்லோட வாங்கி வச்சுக்கோங்க. மீடியாவில் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு, எதாவது சொல்றேன்னு தெரியல. அதுக்கு நான் எங்கேயாச்சும் போய் வெட்டிட்டு வந்து ஜோசியர் தான் சொன்னான்னு சொல்லிடாதீங்க. பில்லோட வாங்கி ஒரு 10 கிராம்ல ஒரு சின்னதா ஒரு கட்டை வாங்கி உங்களுடைய கல்லாவில் வைங்க. உங்களுக்கு அந்த சுக்கிரன் பணத்தை கொடுக்கும். ஏன் தம்பி சொன்னார் அழகா, எவ்வளவு வெயில் இருந்தாலும் நீங்க ஏசிலேயே உட்காராம வெளியிலே இருக்கீங்கன்னு. சுக்கிரன் உச்சமானவன் ஏசி வேண்டாம்மா, சுக்கிரன் நீச்சமா இருக்கிறவன் ஏசி வேணும்மா. தம்பி ரத்னகுமார் அருமையா சொன்னாரு. அப்ப சுக்கிரன் எங்க நீச்சமாகுது? சித்திரை நட்சத்திரத்துல. சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் எது? சந்தனமும் வரும். சரிங்களா? அப்ப வில்வ மரம். சரிங்களா? ஆனா சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்தனமும் வரும். ஐயா சாண்டல் சந்தன சாண்டல் சோப்பு யூஸ் பண்ணுங்க, சாண்டல் பவுடர் அடிங்க, வாசனையா இருங்க, நர்மதமா இருங்க, சுக்கிரன் உங்களை தானா வரும். ஒரு நாளைக்கு 5 முறை தொழுகிறாங்களா தொழுலையா? 5 முறை கோயில்ல பூஜை நடக்குதா நடக்கலையா? ஒரு 5 முறை உங்க முகத்தை கழுவுங்க ஐயா.
முகத்தை கழுவ கழுவ உங்ககிட்ட ஃப்ரெஷ் ஆகும், உங்களுக்கு நிறைய ஐடியா வருங்க. இதுவும் ஒரு பரிகாரம் தான், சரிங்களா? அதனால வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த ஜோதிட ஜாம்பவான்கள்லாம் ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க. தொடர்ந்து இந்த ஜோதிட தளபதி youtube சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாம சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.